Rompa rompa nallavaru namma இயேசு. நம்பி வந்த ஜனத்துக்கு நல்ல இயேசு. ரொம்ப ரொம்ப தங்கச்சி, ரொம்ப ரொம்ப தம்பி, ரொம்ப ரொம்ப அக்கா, ரொம்ப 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 நல்லவர் நம்ம இயேசு. நம்பி வந்த ஜனத்துக்கு நல்ல இயேசு. ரொம்ப ரொம்ப நல்லவர் நம்ம இயேசு. நம்பி வந்த ஜனத்துக்கு நல்ல இயேசு. நம்ம இயேசு நல்ல இயேசு. நம்ம இயேசு நல்ல இயேசு. நம்பி வந்த ஜனத்துக்கு நல்ல இயேசு. இயேசு ரொம்ப ரொம்ப நல்ல கடவுள். உங்களை நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன், ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன். கிமு கிபி உங்களுடைய பிறந்த நாளாக இருக்கட்டும், உங்களுடைய வீட்டில் எந்த ஒரு விசேஷமாக இருக்கட்டும், எந்த திருவிழாவாக இருக்கட்டும், இயேசு பிறந்த தேதியிலிருந்து தான் கணக்கிடப்படுகிறார்கள். அப்படியானால் இயேசு கிறிஸ்து பிறந்தது உண்மை. அவர் சரித்திர நாயகன். இயேசு கிறிஸ்து உண்மையான கடவுள். இயேசு கிறிஸ்து உண்மையான. அவரை நம்புறவங்களுக்கு சந்தோஷமும் சமாதானமும் கிடைக்கும். சந்தோஷம் இல்லாதனால தான் குடிக்கிறான், சந்தோஷம் இல்லாதனால தான் கெட்ட வார்த்தை பேசுறான், சந்தோஷம் இல்லாதனால திருடுறான், சந்தோஷம் இல்லாதனால தான் சண்டை போடுறான். ஸோ இயேசுசாமியை உண்மையா கும்பிட்டா சமாதானமும் சந்தோஷமும் நிம்மதி பரிசா கிடைக்கும். நிம்மதி பரிசா கிடைக்கும். இயேசுசாமியை கும்பிடுங்க.